உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். நம்ம Online Tamil சேனல்ல ஒரு வருடமாக 1 லட்சம் நண்பர்கள் இணைந்து நம்ம Online Tamil சேனலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் 1 லட்சம் நன்றிகள். இந்த நன்றியோட முடிச்சிடாம உங்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த பரிசு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அந்த பரிசு உங்களுக்கு எப்போதும் வருமானம் தரக்கூடியதாகவும் இருக்கணும். அதனால் பல விஷயங்களை யோசித்து முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஒருத்தருக்கு பரிசு கொடுத்துட்டு மற்றவருக்கு பரிசு கொடுக்கலைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால அனைவருக்குமே பரிசுகள் தான். அதாவது 1 லட்சம் பேருக்குமே பரிசுகள். இதுவே உங்களுக்கு ஹாப்பியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது மட்டும் அல்லாமல் எக்ஸ்ட்ராவா நிறைய பரிசுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்களுடைய பரிசுகளை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்வது, இதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
முதலில் பரிசுகள் என்ன என்பதை பார்க்கலாம். அனைவருக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் பரிசு. இது உங்களுடைய யூடியூப் சேனலுக்காக இருக்கலாம், இல்லை பிளாக் அல்லது வெப்சைட் எதற்கு வேண்டுமானாலும் உருவாக்கி தரப்படும். இதே போல உங்களுடைய URL link எதுவாக இருந்தாலும் அதை ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனாக உருவாக்கி தரப்படும். 1 லட்சம் அப்ளிகேஷன் மட்டுமல்ல, இதில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் கண்டிப்பாக உண்டு. இந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை உருவாக்க எவ்வளவு பணம் செலவாகும் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை உருவாக்க குறைந்தது 10 ரூபாய் என்று வைத்துக் கொண்டாலும் 1 லட்சம் அப்ளிகேஷனுக்கு 10 லட்சம் ரூபாய் செலவாகும். அடுத்ததாக இந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் மட்டுமல்லாமல் எக்ஸ்ட்ராவா நிறைய பரிசுகளும் உண்டு. இதில் தேர்ந்தெடுக்கப்படும் 10 அதிர்ஷ்டசாலிகளுக்கு பரிசுகள். எக்ஸ்ட்ரா பிரைஸை பொறுத்தவரை முதல் 2 பேருக்கு 2 வெப்சைட். இந்த வெப்சைட்ல GoogleAdsense மூலமா பணம் சம்பாதிக்க எளிய வழிமுறைகளை ஏற்படுத்தி தரப்படும். இதன் மதிப்பு 10,000 ரூபாய். அடுத்த 2 பேருக்கு 2 அஃபிலியேட் வெப்சைட். இந்த வெப்சைட்ல பிளிப்கார்ட், அமேசான் போன்ற உலகத்தில் உள்ள பல இணையதளங்கள் வழியாக பணம் சம்பாதிக்க வழிமுறைகளை ஏற்படுத்தி தரப்படும். இதன் மதிப்பு 10,000 ரூபாய். மேலும் அடுத்த 2 பேருக்கு பிரீமியம் எடிட்டிங் கிளாசஸ். இந்த எடிட்டிங் கிளாஸ்ல யூடியூப் வீடியோக்களை எப்படி எடிட் பண்ணணும்னு ஆன்லைன்லயே கிளாஸ் எடுக்கப்படும். மேலும் அடுத்த 2 பேருக்கு பிரீமியம் யூடியூப் கிளாசஸ். இந்த பிரீமியம் யூடியூப் கிளாசஸ்ல யூடியூப் சம்பந்தமான A to Z தகவல்களை ஆன்லைன்லயே கிளாஸ் எடுக்கப்படும். மேலும் அடுத்த 2 பேருக்கு premium affiliate earning classes. Affiliate மூலமா நீங்க எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு அதற்கான சிறந்த வழிமுறைகளை ஆன்லைன்லயே கிளாஸ் எடுக்கப்படும். ஓகே, இப்போ நீங்க இதில் எப்படி கலந்து கொள்வதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் கொடுத்திருக்கேன், அதை கிளிக் பண்ணுங்க. லிங்கை கிளிக் பண்ணா இந்த பேஜுக்கு நீங்க வரலாம். இதில் கலந்து கொள்பவர்களுக்கு என்னென்ன பரிசுகள்னு இங்கேயே நீங்க பார்க்கலாம். இங்க மொத்தம் 8 டாஸ்க் இருக்கு. இதை அனைத்தையும் நீங்க கம்ப்ளீட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் லாகின் பண்ணிக்கங்க. இமெயில், ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர் எதுல வேண்டுமானாலும் நீங்க லாகின் பண்ணிக்கலாம். இங்க இருக்கிற ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் 10 பாயிண்ட், மொத்தம் 80 பாயிண்ட்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிம்பிள் டாஸ்க் தான். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃபேஸ்புக்கை லைக் பண்ணணும், ட்விட்டரை ஃபாலோ பண்ணணும், இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதான். உதாரணத்துக்கு எப்படி நீங்க பண்ணணும்னு பார்க்கலாம். நான் இப்போ ஃபேஸ்புக் மூலமா லாகின் பண்றேன்.
ஓகே, லாகின் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க் அதை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும், ஒரு பாப்அப் வரும். சப்ஸ்கிரைப் அதை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் டாஸ்க் பேஜுக்கு போகலாம். இப்போ இங்க கண்டினியூ அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ப்ளூ டிக் வந்துவிடும். மேல பார்த்தா உங்களுடைய 10 பாயிண்ட் கிடைத்திருக்கும். இதே போல இங்க இருக்க எல்லா டாஸ்கையும் கம்ப்ளீட் பண்ணுங்க. இங்க இருக்கிற 8 டாஸ்கையும் கம்ப்ளீட் பண்ண அனைவருக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் கிடைக்கும். நீங்க டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து anand@onlinetamil.in என்ற இமெயில் முகவரிக்கு சப்ஜெக்ட்ல டாஸ்க் கம்ப்ளீட்னு ஒரு டைப் பண்ணி அனுப்புங்க. மெசேஜ் பாக்ஸ்ல உங்க நேம், உங்களுடைய மொபைல் நம்பர், ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் உருவாக்க வேண்டிய URL link மற்றும் உங்களுடைய லோகோ இவை அனைத்தையும் சேர்த்து அனுப்புங்க. URL link உங்களுடைய சேனலாக இருக்கலாம் அல்லது பிளாகாக இருக்கலாம், வெப்சைட் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய லோகோ PNG ஃபார்மேட்ல இருக்கணும், இது ரொம்ப முக்கியம். இந்த 8 டாஸ்கையும் கம்ப்ளீட் பண்ண பிறகு இந்த Giveaway பற்றி உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணலாம். இது ஆப்ஷனல் தான். எக்ஸ்ட்ரா பிரைஸ் வின் பண்ண இந்த பாயிண்ட் உங்களுக்கு தேவைப்படும். இங்கே இருக்கிற உங்க ரெஃபர் லிங்கை காப்பி பண்ணி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர்ல நீங்க ஷேர் பண்ணவும் முடியும். உங்க லிங்க் மூலமாக கலந்து கொள்ளும் உங்க நண்பர்களுக்கும் இந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் கண்டிப்பாக உண்டு. அதே போல உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக 20 பாயிண்ட் கிடைக்கும். இதே போல நிறைய நண்பர்கள் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய மதிப்பெண்கள் அதிகமாகும். அதிக மதிப்பெண்கள் பெறும் 10 நபர்களுக்கு எக்ஸ்ட்ரா பரிசுகள் கிடைக்கும். இந்த போட்டியில் உலகத்தில் உள்ள யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இந்த போட்டி ஜனவரி 31, 2018 தேதி வரை நடைபெறும். உங்களுடைய ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் உருவாக்கியவுடன் உங்களுடைய இமெயில் முகவரிக்கு அனுப்பப்படும். அதே போல Online Tamil வெப்சைட்டிலும் லிங்க் தரப்படும். தேவைப்பட்டால் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்போ பார்த்த எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுங்க, பரிசுகளை அள்ளுங்க.